அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுக ஆலயம், என்னுடைய சீரடி பாபா சோதன நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த சமையலறை வைத்தியம், கிச்சன் ரெமெடி, கிச்சன் கேபினட் என்கிறதுல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்க்க போகிறது அறிவை புகட்டும் வாழைக்கனி. வாழைப்பழம்தான். பழம் என்பது வேறு, கனி என்பது வேறு. நாம் தவறுதலாக பழத்தையும் கனியும் ஒன்று போல சொல்லிக்கிட்டு இருக்கோம். வள்ளுவர் சொன்னார், கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னார். பழம் இருக்க காய் கவர்ந்தற்றுன்னு வள்ளுவர் சொல்லலை. அப்போ கனிக்கும் பழத்துக்கும் என்ன வேறுபாடு? ஒரு மாம்பழம் இருக்குது, மாங்காயாக இருக்குது, பிறகு அதை பிடுங்கிட்டு வந்து நீங்கள் பழுக்க வைக்கிறீங்க, கல் போட்டு பழுக்க வைக்கிறீங்க, இல்லைன்னா ஊட்டம் போட்டு பழுக்க வைக்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் செய்கின்ற பொழுது இதற்கு பேர் பழம். மரமே தன் காயை பழுக்க வைத்தால் அதற்கு பேர் கனி. அதான் கனி. இப்போ இந்த வாழைக்கனியை பற்றி பார்ப்போம். எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நல்ல நல்ல சுப காரியங்கள் எல்லாத்திலையுமே வாழைப்பழம் இடம்பெறும். வாழைக்கனி இல்லாத இடமே கிடையாது. எந்த சும ஃபங்க்ஷன், மங்களகரமான ஃபங்க்ஷனில் பூராமே வாழைப்பழம். அதாவது அறிவுக்கு ஒன்று, ஆரோக்கியத்துக்கு ஒன்றுன்னாங்க. பெண்ணை பார்த்தீங்கன்னா கல்யாணம் கட்டுவாங்க, டம் டம் டம்னு கொட்டடிப்பாங்க, அட்சதெல்லாம் போடுவாங்க. அப்போ பின்னால் ஒரு சுமங்கலி என்ன செய்வாங்கன்னா, பாலும் பழத்தையும் எடுத்து ரெண்டு பேருக்கும் கொடுத்து ஊட்ட சொல்லுவாங்க. அப்போ கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் பாலும் பழமும். இந்த பாலும் பழங்கிறது ஆரோக்கியம் என்றால் பெண் பால், அறிவு என்றால் ஆண் வாழைப்பழம். ஸோ அறிவான ஒரு ஆணும் ஆரோக்கியத்துக்கு சொந்தமான பெண்ணும் சாப்பிட வேண்டிய பொருள் பொருளாக வாழைப்பழம் பாலும் கொடுத்தாங்க. ரொம்ப அர்த்தமுள்ள விஷயம். பிள்ளையார் யானத்தின் வடிவம், அறிவு சுடர். அவருக்கு கதலி பழத்தை நைவேத்தியமாக கொடுப்பாங்க. காரணம், ஞானம் என்ற அறிவு நமக்கு வளர வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது. காது குத்தல்னு ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. மொட்டை போடுவாங்க, காது குத்துவாங்க. அப்போ காது குத்தும்போது பாருங்கள், பச்சரிசி, கருப்பு எள்ளு, வெல்லம், இதெல்லாம் காதரிசின்னு பேர். அதெல்லாம் போட்டு ஒரு தயார் பண்ணி வைப்பாங்க. பிறகு வாழைப்பழத்தை எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்குவாங்க, தோலோடு நறுக்குவாங்க.
அப்போ இந்த வாழைப்பழத்தை தோலோடு உள்ள ரவுண்டு கொஞ்சம் காதரிசி சாப்பிட சொல்லுவாங்க. இதெல்லாம் சாப்பிட்டால் காது குத்தின புண்ணு ஆறும். அந்த புண்ணு ஆறக்கூடிய சத்தை இந்த தாய்ப்பாலில் சுரக்கும். ஸோ எத்தனையோ பொருள்கள் இருக்க, நாம் முன்னோர்கள் காதரிசிக்கு பச்சரிசியும் வெல்லத்தையும் கருப்பு எள்ளையும் எடுத்தாங்க. இதுக்கு நாட்டு பழத்தை எடுத்தாங்க. எல்லாமே அறிவுஜீவியாக சிந்தித்தார்கள். ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்தில் எந்த பொருளையும் தீயால் எரிக்கலாம், நீரில் கரைக்கலாம், இந்த ரெண்டு தன்மையும் நடக்கும். ஆனால் வாழைப்பழத்தை நீங்கள் எத்தனை டன்னு கொண்டு எரித்தாலும் அல்லது எத்தனை லிட்டர் தண்ணியில் கரைச்சாலும் அது பஸ்மமாகவும் மாறாது, கரையவும் செய்யாது. வாழைப்பழத்தை நீங்கள் எளிதில் பஸ்மாக்கவும் முடியாது, வாழைப்பழத்தை எளிதில் கரைக்கவும் முடியாது. இதை பஸ்மமாக்குதல் அல்லது கரைத்தல்னா ரெண்டு அக்கினிக்கு அந்த தகுதி உண்டு. ஒன்று ஜடாக்கினின்னு சொல்லக்கூடிய அந்த உடம்பில் வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு அக்கினி. வயிற்றை தொட்டிங்கன்னா சுடும், அதிலும் பசி வரும்போது சுட்டிங்கன்னா ரொம்ப சுடும். அது தன்னுள் வந்த அத்தனை உணவுப் பொருள்களையும் சூடாக்கி எரித்து பஸ்மமாக்கும். அதான் ஜடாக்கினின்னு பேர். இன்னொன்று ஹோம அக்கினின்னு பேர். ஹோமம் வளர்ப்பாங்க. இந்த யாகம் இதெல்லாம் வளர்க்கும் போது பாருங்கள், நிறைய பட்டு பீதாம்பரம் அது இது பழங்கள் எல்லாம் போடுவாங்க. அதில் வாழைப்பழத்தையும் போடுவாங்க, நெய் விடுவாங்க, மூலிகை வித்துக்கள் அதெல்லாம் நிறையா, அது அதை நிறையா விதைகள் மூலிகைகளில் தான் போடுவாங்க. அப்போ நெய் விட்டு போடும்போது பாருங்கள், அந்த ஹோமத்தில் இந்த வாழைப்பழம் பஸ்மமாகும். ஸோ இந்த ரெண்டு விஷயமான இந்த அக்கினியில் தான் வாழைப்பழம் பஸ்மமாகும், கரையும், வேறு எங்கேயும் நடக்காது. இந்த பழத்தில் நிறைய பழம் இருக்குது, வகைகள். இப்போ மலை வாழைப்பழம் மலச்சிக்கலை உடைக்கும், செவ்வாழைப்பழம் உயிர் அணுக்களை பெருக்கும். உயிர் அணுக்கள்னா என்னது? ஆண்மகன் என்று சொல்லும்போது அவருடைய விந்துல அணுக்கள் இருக்கணும். விந்து இருக்கும், எல்லாருக்கும் சில விந்து இருக்கும். அதில் நீந்தக்கூடிய உயிரோட்டம் உள்ள வீரியமான விந்து அணுக்கள் இருக்குமா அப்படின்னா நிறைய பேருக்கு இல்லை. அதனால தான் கவுண்டிங் கம்மி, அல்லது அந்த இன்ஃபர்டிலிட்டியாக இருக்குது, இது தன்மை இல்லை, குழந்தை பெறும் தன்மை இல்லைன்னு டெஸ்ட்லலாம் ரிப்போர்ட் வரும். அந்த விந்து அணுக்களை பெருக்கத்துக்கு செவ்வாழைப்பழம்.
அடுத்து மஞ்சள் வாழைப்பழம் குடல் புண்களை ஆற்றும். பேயன் வாழைப்பழம் அம்ம நோயால் குடலில் சேரும் நஞ்சு வேக்காடுகளை முறிக்கும். ரஸ்தாளி வாழைப்பழம் நாவிற்கு சுவையை தரும். அடுக்கு வாழைப்பழம் சரீரத்துக்கு அழகு ஊட்டும். மொந்தன் வாழைப்பழம் உடலில் வறட்சியை போக்கும். உடம்பு சில நேரம் ட்ரையாக இருக்கும். சில பேர் உடம்பெல்லாம் பாருங்கள், பல்லு நகம் எல்லாமே காஞ்சி போய் ஈரத்தன்மையே இல்லாமல் இருப்பார்கள். அதுதான் வறட்சின்னு பேர். முந்தன் வாழைப்பழம் அதுக்கு உதவி செய்யும். பச்சை வாழைப்பழம் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். நேந்திரம் பழம் தோலுக்கு மினுமினுப்பை தரும். ராமலிங்க அடிகளார் வள்ளலார் இருக்கார் எம்பெருமான், அவர் தான் அந்த கரிசலாங்கண்ணி கீரையெல்லாம் சாப்பிடணும்னு சொன்னவர், மருத்துவ குணம் இருக்குன்னு. அவர் சொல்கிறாரு, மலை வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், பேன் வாழைப்பழத்தை வெல்லத்தோடு கலந்து சாப்பிடுங்க, அது சரீரத்துக்கு வலுவூட்டும் ஒரு அற்புதமான மருத்துவ பொருள்னு சொல்லியிருக்கார். வாழைப்பழத்தை பாலுடனும் வெல்லத்துடனும் கலந்து உண்பது தான் சரியான முறையாகும். வாழைப்பழம் சாப்பிடும்போது கட்டாயம் இனிப்பு எடுத்தாகணும். அதுக்கு தேன் கூட எடுக்கலாம், தப்பு இல்லை. வாழைப்பழம் சாப்பிடும்போது தேன் சேர்த்து சாப்பிடலாம். குடலுக்கு உடலுக்கு வலிமை சேர்க்கும். மூளையில் அறிவுத்திறன் குறையாமல் பார்த்து கொள்ளும். மலச்சிக்கலை வராமல் பார்க்கும். கலோரி சக்தியை அதிகமான அளவில் வாழைப்பழம் கொடுக்கும். வாழைப்பழமும் பாலும் விரதகால உணவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு கந்த சஷ்டி, காத்தியல், ஒரு ஏகாதசியில் விரதம் இருக்கும்போது சிலருக்கு விரதம் இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். வயோதிகமாகவோ அல்லது அவங்க உடலினுடைய ஆரோக்கிய நிலையை பொறுத்து விரதம் இருப்பது கஷ்டமாக இருக்கும். அவர்கள் வந்து பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருக்கம்பாங்க. ஸோ விரதத்தில் அது உபநிஷத்துலலாம் அது முடியாட்ட இப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதனால் வ விரத உணவாக வாழைப்பழமும் பாலும் இருக்குது. அது மாதிரி கிராமத்தில் அம்மை நோய் கண்டபின் கட்டாயமாக பேயின் வாழைப்பழத்தை உண்ண கொடுத்து அதன் நார்படலத்தை வலித்து கொடுப்பது இன்றும் தமிழக நாட்டுப்புற பழக்கம். பழம் சாப்பிட்ட பிறகு தோலில் இந்த பெருவிரலை வச்சு அப்படியே அந்த நார்ச்சத்தை வெளியே எடுப்பாங்க. அதெல்லாம் இந்த அம்மை நோய் வந்து பாதிப்பு பாயி உள்ள குடலில் வெந்து போயிருக்கும். அந்த வேக்காடுக்கு இந்த நார்ச்சத்து ரொம்ப உதவும். இதை அமெரிக்காலெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டாங்க. ரிசர்ச் பண்ணி அந்த நார்ச்சத்து சுரண்டி எடுக்கிறோமே அதுக்கு பூச்சிகளை அழிக்கும் தன்மை மிக அற்புதமாக இருக்குன்னு அமெரிக்கன் ரிசர்ச் சொல்லுது. அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை எடுக்கணும்.
ரெண்டு பிடி பிரண்டை, ரெண்டு பிடி எடுக்கணும். அதை மை போல் அரைக்கணும். ரெண்டு வாழைப்பழத்தை அதனுள்ள சொருகி பின் அதை சீல் செய்து வெள்ளை துணியை வச்சு நல்லா சுற்றிடணும். அதை உலர வச்சு இந்த சாணம் பசு வரட்டிம்பாங்க, பசு போட்ட சாணத்தில் எரு இது செய்வாங்களே வரட்டின்னு, அந்த வரட்டியை வச்சு அதை எரித்து பஸ்மமாக்கணும். அது பஸ்மமாக்கணும்னா அதில் அந்த பஸ்மம் கிடைக்கும். அது மருந்தாக உபயோகப்படும். நீங்கள் டன் கணக்கில் எண்ணத்தை வச்சு தீயை வச்சு எரித்தாலும் வாழைப்பழத்தை பஸ்மமாக்க முடியாது. ஆனால் அந்த பிரண்டையும் முப்பது பசு வரட்டியும் பஸ்மமாக்கி விட்டது. பார்த்தீங்களா? இது ஒரு இது விஷயமாக அந்த அது என்னது ஹோமம் இதிலெல்லாம் நிறையா இருக்குங்க விஷயம். அக்னி கோத்திரம்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த அக்னி கோத்திரத்தில் பசு வரட்டி நெய் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் அதில் மகத்துவ குணம் நிறைய இருக்குது. வாழை பஸ் பழ பஸ்பம், அதாவது அந்த தோலை பஸ்பமாக்கி இருக்கல அந்த பவுடர் கல்லீரலுக்கும் குடலுக்கும் மிகப்பெரிய கவசமாக இருந்து காப்பாற்றுகிறது. ஒரு மஞ்சள் வாழைப்பழத்தை ராத்திரி சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும், மாத்திரை மருந்தே தேவையில்லை. அது மாதிரி உடம்பினுடைய மூளையில் அறிவுத்திறனை ஊட்டக்கூடிய ஒரு வேதிய பொருளுக்கு பேர் செரோடினின் பேர். அது ரொம்ப தேவை. அந்த செரோடினின் நிறைவாக கொடுப்பது வாழைப்பழமே. இங்கிலாந்தில் கூஸ்டன் யூனிவர்சிட்டியில் இந்த வாழைப்பழ பஸ்பத்துக்கு என்னெல்லாம் பவர் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு குடற்புண்ணை ஆற்றும் திறன் அவற்றுக்கு இருக்கிறதுன்னு உறுதி செஞ்சாங்க. அது மாதிரி மசாலம் சாராயம் சாப்பிடுவதற்கு குடலில் உட்புற சதையை சுற்றியுள்ள சவ்வு திசைகள் அழிவதால் குடல் புண் ஏற்படும். இவ்வாறு சேதப்பட்ட இதை இந்த நார் பவுடர் காப்பாற்றும். இவ்வளோ பெரிய மாமருந்தாகும் இந்த வாழைக்கனி ஆஸ்மா நோயாளிகளுக்கும் நீண்டகால சர்க்கரை நோயாளிக்கும் வாழைப்பழத்தை வைத்தியரிடம் கேட்டுத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். நன்றாக சாப்பிடுங்கள், ஆரோக்கியத்தை பெறுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்விலை Subscribe பண்ணுங்கள்.